உழவர் உறவுகளுக்கும் தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கும் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமியின் முதற்கண் வணக்கம். கடந்த 4-5 நாளாகவே என்னோட புகைப்படத்தை ஒரு இடத்துல போட்டு ஒரு மொட்டையாக 2 பேர் காணொளி பேசி சங்கம் அந்தூர்ல பணம் வாங்கிருச்சு இந்தூர்ல பணம் வாங்கிருச்சுன்னு ஒரு ஆதாரம் இல்லாத யாரு பேசுறாங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்தி கொள்ளாமையே ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறாங்க. முதல்ல அந்த காணொலி இப்போ நீங்க பாருங்க, அதுக்கப்புறம் நான் பிறகு பேசுறேன்.
ஹலோ.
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 அண்ணா வணக்கங்கண்ணா.
சொல்லுங்க.
அண்ணா நம்ம படியூர்காரர் தாங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா, நம்ம இங்கே புளியம்பட்டியிலேருந்து பேசுகிறேங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா.
பூங்குன்றங்க.
சொல்லுங்க.
அண்ணா இங்கே கோயம்புத்தூர் டு சத்தி 4 வழிச்சாலை வருதுங்களா?
ஆமாங்க.
அதுக்கு தான் நான் அதை பற்றி பேசலான்னு தான் கூப்பிட்டேங்க.
சொல்லுங்கண்ணா.
அண்ணா அது அதுக்கு இந்த போராட்டம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துலேருந்து ஈசன் முருகசாமி அப்புறம் இங்கே சத்தியிலேருந்து நடராஜன் சொல்லிட்டு 2 பேர் வந்து பேசியிருந்தாங்கண்ணா.
சரிங்க.
அவங்க வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு போராட்டம் பண்ணி வாபஸ் வாங்கி தரேங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க.
சரி, அதான் நம்மகிட்ட என்னன்னு கேட்கலான்ட்டு கூப்பிட்டேங்கண்ணா. குமரிக்கல் போராட்டம்ன்ட்டு அங்கே எப்படிங்கண்ணா பண்ணி கொடுத்துருக்காருங்க? அங்கே வந்து பண்ணி கொடுத்தாங்க கேட்டு
அது போராட்டம் பண்ணாங்க, அதுக்கு ஒன்றும் ரிசல்ட் வந்த மாதிரி தெரியலைங்களே. ம்.
அதுக்கு எப்படிங்கண்ணா நம்மகிட்ட ஏதாவது அமௌண்ட் கிமௌண்ட் ஏதாவது வாங்கினாங்களாண்ணா என்ன ஏதுங்கண்ணா?
போராட்டத்துக்கு EB line தான் இழுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அது 1 லட்சம் வாங்கினாங்க. ஆனால் அதுக்கும் ஒன்றும் பண்ணி தரக்கானுங்க.
சரிங்க. சரிங்கண்ணா. சார் அதை இவங்க நம்பி போகிறது வந்து நம்மளுக்கு யூஸா இல்லை எப்படி என்னன்ட்டு தான் கேட்கலான்னு.
சரி சரி. அவங்கள நம்பி போகிறது வெட்டிங்க, எதுவுமே பண்ணி தரல. ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துருந்தாங்க கூட நம்ம நம்பலாங்க. எல்லாம் சொல்றது மட்டும்தான் சொல்கிறாங்க, எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்களே.
தெரிய மாட்டேங்கிறாங்க.
இந்த காணொலி பேசும்போது நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா புளியம்பட்டியிலிருந்து பூங்குன்றன் ஒருத்தர் பேசுறதா சொல்றாரு. அந்த பூங்குன்றன் வந்து பல முயற்சிகளுக்கு அப்புறம் எந்த நம்பர்ல இருந்து அந்த வீடியோ போட்டாருன்னு பார்த்தா 7338976062ங்கிற நம்பர்ல இருந்து போட்டிருக்காரு. அந்த நம்பருக்கு நாங்கள் அடிச்சடிச்சு பார்க்குறோம், not reachable not reachable not ரீச்சபிளே வந்துட்டு இருக்கு. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டாலும் ரிப்ளை வர மாட்டேங்குது. ஆக தொடர்ச்சியா இந்த படியூர்காரர் யாரும் பேரும் தெரியல. ஏப்பா இந்த மாதிரி பணம் வாங்கினுக்கு ஆதாரம் இருந்தா வெளியிடுங்க, படியூருக்கு வேணாலும் நீங்க வரலாம், குமரிக்கல் பாளையத்துக்கு நீங்க வரலாம், வந்து நீங்களே கூட்டத்தை ஏற்பாடு பண்ணலாம், இல்லாட்டி நாங்களே ஏற்பாடு பண்றோம், நீங்க இன்னும் இந்த செய்தியை போட்டவங்க யார் வேணாலும் கூட்டிட்டு வாங்க, பொது விசாரணைக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம்னு சொல்லலாம்னு கூப்பிட்டா எடுக்க மாட்டேங்கிறாங்க. வாய்ஸ் மெசேஜ் போட்டாலும் பதில் வரல.
அதாவது இவங்களோட தெளிவான நோக்கம் என்ன தெரிய வருதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, அது உண்மையும் இல்லை. அதுதான் படியூருங்கிறது திருப்பூர்ல இருந்து காங்கேயம்புல இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் வலுவா இருக்குது. குமரிக்கல் பாளையத்துல அந்த குமரி கல்லுங்கிறத ஒன்றை கண்டுபிடிச்சு அந்த கோரிக்கையை வடிவமைச்சு அங்க இருக்கிற தொல்லியல் சின்னங்களை எல்லாம் உலகத்துக்கு கொண்டு வந்து காமிச்சு அந்த போராட்டத்துல காத்து போராட்டத்தை உருவாக்கி அந்த மக்களை எல்லாம் கொண்டு போராட வச்ச சங்கம் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம். அப்ப அங்க சங்கத்துக்கு நல்ல பேர் இருக்குது. அடுத்ததா பாத்தீங்கன்னா கோவையிலிருந்து சத்தி போகக்கூடிய 4 வழிச்சாலை, தேவையில்லாத சாலை, அதுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறோம். கடந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அங்க ஒரு 600-700 பேர் விவசாயிகள் கூடிட்டாங்க. அப்ப இந்த ரெண்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில சாதி சங்கங்களும் அரசியல் கட்சிகளும் சேர்ந்துக்கிட்டு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் மீது ஒரு அவதூறை கட்டமைக்கிறார்கள். ஒரு பொய்யான அவதூறு, ஆதாரமற்ற அவதூறு. என்னமோ ஆதாரம் நிறைய இருக்கிறாங்க, ஏன் இருக்கிற ஆதாரத்தை வெளியிடாம மொட்டை காணொலி போடுறாங்க? நான் இந்த ஆர் பேசுறேன், இந்த ஊர்ல இருந்து பேசுறேன், இந்த பேர் இது, எங்க அட்ரஸ் இதுன்னு ஏன் ரெண்டு பேரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க? ஆக இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, நாங்க ஏன் அதை முதல்ல எல்லாருக்கும் பாக்குற மாதிரி எங்க தளத்திலேயே வெளியிடுறோம் அப்படின்னா, தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் மிக சரியாக நேர்மையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சங்கம் விவசாயிகளிடம் இருந்து மட்டுமே நன்கொடை பெற்று உறுப்பினர் சந்தா பெற்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலான நிர்வாகிகள் சொந்த காசுல இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய பொருளாதாரம் மிக குறுகியதாக இருந்தாலும் சங்கத்திற்கு நிதி ஒதுக்கி நம்ம நிர்வாகிகள் செலவு பண்ணி சொந்த காசுல இந்த சங்கத்தை வளர்த்துட்டு இருக்கிறாங்க. 28 மாவட்டங்களை தாண்டி சங்கம் இன்னைக்கு அபாரமா வளர்ந்துட்டு இருக்கு. இந்திய அளவுல போராடுறோம். 1600 கோடி ரூபாய் உயர்மின் கோபுரங்களை பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மட்டும் 42 வழக்குகளை வாங்கி 48 பேர் சிறைக்கு போய் வாங்கி கொடுத்தோம். இந்தியாவில் எந்த சங்கம் செய்யல. 50,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்ட கெயில் எரிகலா குழாய் திட்டத்தை, அந்த மூன்றாவது கட்ட போராட்டத்தை தமிழக விவசாய சங்கம் தலைமையேற்று நடத்தி 3 FIR வாங்கி அதுக்கப்புறம் இன்னைக்கு அந்த திட்டம் சாலையோரமா போயிட்டு இருக்கு. நாமக்கல், சேலம் மாவட்ட விவசாயிகளுக்கு 80,000 பேருக்கு இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்ததை நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த பயிர்க்கடன் தள்ளுபடி, அதை போராடி நம்ம வாங்கி கொடுத்தோம். இன்னும் சங்கத்தோட சாதனை என்னமோ சொல்லிட்டு போயிருக்கலாம். சமீபத்தோட எல்லா சங்கங்களையும் ஒருங்கிணைச்சு அந்த சிபில் கோரிக்கையை உறுதி தமிழ் அரசுக்கு உறுதியான தகவலை தெரிவிச்சு போராடி போராடி இன்னைக்கு அந்த சிபில் நம்ம நீக்கி விட்டுருக்கிறோம். ஆக தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் அரசியல், ஜாதி, மதம், கட்சி சார்பின்றி போராடுவதால, நேர்மையா போராடுறதால அந்தந்த பகுதியில் நிறைய போலி போராளிகள் இருந்துட்டு இருந்தான். அவன் ஏதாவது ஒரு ஜாதி சங்கத்துல ஏதாச்சும் ஒரு கட்சியிலேயே இருக்கிறான். பொதுமக்கள் பிரச்சனையில போறது, மக்களை திரட்டுற போடுற மாதிரி போராடுறது, காசு வாங்கிட்டு ஓடி போயிடும். இப்ப நம்ம சங்கம் வந்துருச்சு, அதுக்கெல்லாம் வழி இல்லை. அப்ப இந்த நாள் பாதிக்கப்படுறவன், சங்கத்தின் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டவன். இப்ப அந்த ஊர்ல விவசாய அரசியல் கட்சியில இருந்தவங்க எல்லாம் நம்மகிட்ட வந்துட்டாங்க, ஜாதி சங்கத்துல இருந்தவங்க நம்மகிட்ட வந்துட்டாங்க. ஏன்னா சங்கம் நேர்மையா போராடுறதால இது போன்ற ஆட்கள் எவ்வித ஆதாரம் இல்லாமல் அவதூறான காணொலியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் அபிமானிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் சொல்லிக்கொள்ளணும், நாம் வளர வளர இது போன்ற அவதூறுகள் மொட்டை காணொலிகள் வரத்தான் செய்யும்.
ஒரு அமைப்பு வளருது அப்படின்னா ஒரு அமைப்பை எந்த நோக்கத்தையும் தாக்க முடியாதவன் என்ன பண்ணுவான்னா அவதூறு தான் கிளப்புவான். ஆதாரமற்ற அவதூறு கிளப்பான், மொட்டை பெட்டிஷன் போடுவான், மொட்டை காணொலி போடத்தான் செய்வான். எனவே இப்படியெல்லாம் இருக்கிறவர்களுக்கு நாம் உரிய பதிலடியை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். மேலும் இவர்களுக்கு ஒரு வாய்ப்பையும் கொடுக்கிறோம். பொது விசாரணைக்கு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் தயாராக இருக்கிறது. எங்க சங்கத்தினுடைய வரவு செலவு கணக்குகளை தயார் செய்யலாம், நீங்க வந்து பார்வையிடலாம், சொல்லிட்டு வாங்க, யாருக்கு வேணாலும் நாங்கள் எடுத்து காட்ட ரெடியா இருக்கிறோம். தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் பொதுக்குழு செயற்குழு நடத்தி பொதுக்குழுல கணக்குகளை தாக்கல் செய்யக்கூடிய ஒரே சங்கம் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் மட்டும்தான். மற்ற சங்கமெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மேக்சிமம் பெரும்பாலும் ஒரு 4-5 சங்கத்தை அவர் எல்லாரும் லெட்டர் பேடு, பொதுக்குழு கூட்ட மாட்டாங்க, செயற்குழு கூட்ட மாட்டாங்க, கணக்குள்ள கிடையாது, வங்கி கணக்கு இருக்காது, பதிவே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா இவனையும் தாண்டி ஜனநாயக பூர்வமாக ஒரு சங்கம் சட்டப்பூர்வமாக இயங்கிக் கொண்டிருக்கு. இந்த சங்கத்தை முடக்கணும். முடக்கிட்ட யாருக்கு லாபம்? கார்பரேட்டுக்கு லாபம், அரசியல் கட்சிக்கு லாபம். ஆக விவசாயிகள் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது. ஒன்று சேர்ந்தா அவனை களைச்சு விட்டுறணும், இல்லாட்டி நம்ம அரசியல் வியாபாரம் பண்ண முடியாது, நம்ம போனியாக முடியாது, நம்ம வருமானம் பார்க்கணும் உள்நோக்கப்பட்டவர்கள் இது போன்ற காணொலிகளை காலம் பூரா பரப்புவார்கள். தோல்வி அடைஞ்சவன், எதையுமே செய்ய முடியாதவன் கடைசி எடுக்கக்கூடிய ஆயுதம் எது? அவதூறு. அந்த அவதூறைத்தான் இவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த அவதூறை கையில் எடுத்தவர்களுக்கும் இதை தொடர்ச்சியாக பரப்புபவர்களுக்கும் நாங்கள் ஒரு அன்பான வேண்டுகோளை அழைப்புதலை முன்வைக்கிறோம். குமரிக்கல் பாளையத்திற்கு நீங்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்தாலும் சரி, படியூரில் நீங்கள் ஏற்பாடு செய்தாலும் சரி, நாங்கள் வருகிறோம், பொதுமக்களும் வருகிறோம். சங்கம் என்ன இருக்கு நீங்க ஆதாரத்தை வெளியிடலாம். நீங்க அது வரைக்கும் கூட காத்திருக்கவில்லை, நீங்க வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல தாராளமா வெளியிடலாம். மொட்டை வெளியிடலாம். யாரு வந்து பணம் வாங்கினா, எப்ப பணம் வாங்கினாங்க அப்படின்னு நீங்க தாராளமா வெளியிடலாம். ஏன் வெளியிட மாட்டேங்கிறீங்க? ஆக இது போன்ற நடவடிக்கை எல்லாம் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் ஒருபோதும் அஞ்சாது. இது போன்ற பல அவதூறு எல்லாம் தாண்டித்தான் நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏற்கனவே சங்கத்தோட மாநில நிர்வாகிகளை 3 பேரை அவர்கள் நிதி நடவடிக்கையில சரியில்லாத காரணத்தால் நீக்கி இருக்கிறோம். நாங்க நடவடிக்கை எடுத்து நாங்களும் நீக்கி இருக்கிறோம். அந்த அளவுக்கு நேர்மையான சங்கம் இயங்கிட்டு இருக்கிறோம். இவங்க போட்டிருக்கிற போன் நம்பர் பாத்தீங்கன்னா சொல்றது பூங்குண்டன்கிற பேர், ஆனா ரூபேசுங்கிற பேர்ல வட இந்திய பேர்ல வருது. ஏதாச்சும் ஒரு சிம் கார்டை வாங்குறது நார்த் இந்தியாக்காரன் இந்திக்காரன் பேர்ல வாங்குறது, வாங்கிட்டு என்ன பண்றது, அதுல வேற ஒரு போன்ல இருந்து டேட்டா மட்டும் கனெக்ட் பண்றது, வைஃபைல கனெக்ட் பண்ணிட்டு ஒரே மொட்டை காணொலி உருவாக்கிறது, உருவாக்கிட்டு அதை பூரா பதிவு போடுறது, யார் போன் எடுக்கிறது இல்லை. இப்படியான இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஊர் பேர் தெரியாத, அட்ரஸ் தெரியாத இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எனவே தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் நேர்மையாக இயங்கும், சரியாக இயங்கும், தொடர்ச்சியாக இயங்கும், விவசாயிகளுக்காக இயங்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் இந்த போலி காணொலிகளை பரப்புபவர்களுக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதோடு இவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் சங்கத்தை பார்த்து குறை சொல்லக்கூடியவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள், எங்கள் கணக்கு வழக்குகளை ஆய்வு செய்யுங்கள். எங்கே குறை சொல்லுகிறோம் அந்த ஊருக்கே வாங்க. நீங்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்தாலும் சரி, எங்களை ஏற்பாடு சொன்னாலும் சரி, நாங்க தயார், பொது விசாரணைக்கு தயாரா இருக்கிறோம். நீங்க சட்டமாக அங்க போலாம், நீதிமன்றம் போலாம், நிரூபிங்களா நாங்க சொல்ல, நாங்க பொது விசாரணை தயாருக்கு நாங்க அறிவிக்கிறோம், முன் வந்து அறிவிக்கிறோம், நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே இந்த போலி பரப்புரைகள் மூலமாக, இந்த போலி மொட்டை காணொலிகள் மூலமாக, மொட்டை கடிதங்கள் மூலமெல்லாம் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தை ஒடுக்க முடியாது. சங்கம் வலிமையாக முன்னேறி கொண்டிருக்கிறது, உழவர்களுக்காக உறுதியாக நிற்கும் என்பதை இந்த காணொலி மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.